நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் பணக்காரராக இருக்கவில்லை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்திருந்தால் ஒரே நிமிடத்தில் பணக்காரராக மாறியிருக்கலாம். ஆனால் அவர்கள் அப்படி செய்யவில்லை. அவர்கள் எப்போதும் அல்லாஹ்வுடன் இணைந்து வாழ விரும்பினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அல்லாஹ் கேட்டான், ஓ நபியே, நீங்கள் சொல்லுங்கள், நான் இந்த மக்காவின் பத்ஹா, அதாவது மக்காவின் பள்ளத்தாக்கை தங்கமாக மாற்றிக் கொடுக்கின்றேன் என்பதாக சொன்னான். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிராகரித்து விட்டார்கள். இப்படி சொன்னார்கள், அல்லாவே, நான் ஒரு நாள் பசியோடு இருக்க வேண்டும், ஒரு நாள் நிறைவோடு இருக்க வேண்டும். நான் உன்னை நினைவுபடுத்திக் கொள்வேன், நிறைவான நாளில் உனக்கு நன்றி கூறுவேன். ஒரு நாள் தன்னுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் இப்படி சொன்னார்கள், ஓ ஆயிஷாவே,
நான் விரும்பினால் ஒரு தங்கமலை என்னோடு சேர்ந்து நடந்து கொண்டிருக்கும். ஆனால் நான் அதை விரும்பவில்லை. நான் நபியாகவும் அல்லாஹ்வின் அடிமையாகவும் இருக்கவே விரும்புகின்றேன். ஒரு அடிமை போல் உட்காரவேன், ஒரு அடிமை உண்பது போல் உண்பேன் என்பதாக சொன்னார்கள். பெரிய பெரிய பணக்காரர்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கும்போது கூட அல்லாஹ்வின் நபி ஒரு காலத்திலும் செல்வராக இருக்க ஆசைப்படவில்லை. அல்லாஹ்வின் நபியாகவும் அடிமையாகவும் தான் இருக்க ஆசைப்பட்டார்கள்.